வணக்கம் மக்களே, நான் வழக்கறிஞர் பிரகதீஷ். சட்டமறிவோம் சேனலில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனல்ல தொடர்ந்து சட்ட தகவல்களை உங்களுக்கு புரியும் வகையில தொகுத்து நான் வழங்கிக்கிட்டு இருக்கேன். நீங்க இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் தொடர்ந்து நான் போடக்கூடிய வீடியோக்களை நீங்க பார்க்க முடியும். சரி, இன்று நாம என்ன தகவலை தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, kallakurichi யில் kallasarayam குடித்து இறந்த மக்களுக்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகையை அரசு அறிவித்தது. இந்த 10 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை அப்படிங்கிறது நிறைய மக்களிடையே ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியது. அது எதனால் என்பதை இந்த காணொளியில் நாம தொடர்ந்து பேசலாம். உழுதுண்டு வாழும் உழவன் கடன் சுமை தாங்க முடியாமல் தற்கொலை செய்து கொள்கிறான். அவனுக்கு இந்த அரசு என்ன நிவாரணத் தொகையை கொடுத்து விட்டது? மேலும் மீன்பிடிக்க செல்லும் மீனவன் கடலில் மூழ்கி சாகிறான், அவனுக்கும் சாலையில் செல்லும் அப்பாவி மக்கள் விபத்தில் சிக்கி சாகிறார்கள், அவர்களுக்கும் இந்த அரசு என்ன நிவாரணத் தொகையை வழங்கிவிட்டது? அதிகபட்சமாக 1 லட்சம் ரூபாயிலிருந்து 1.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் அவர்களுக்கு விபத்து நிவாரண தொகை வழங்கப்படுகிறது. இருந்தாலும் கள்ளச்சாராயத்தை குடித்துவிட்டு பலியானவர்களுக்கு கொடுப்பதை விட மிக மிக குறைந்த ஒரு நிவாரண தொகையை தான் அவர்களுக்கு வழங்குகிறது. மேலும் சிவகாசி பட்டாசு தொழிற்சாலையில் பிழைப்புக்கு வேண்டி போனவர் தீ விபத்தில் பலியாகிவிட்டால் அவருக்கு என்ன நிவாரண தொகையை இந்த அரசு வழங்குகிறது? தினம் தினம் வயிற்று பிழைப்புக்கு வேண்டி பட்டாசு ஆலையில் வேலை செய்பவர் தினக்கூலியாக 150 ரூபாயிலிருந்து 200 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறார். அந்த சிறிய தொகைக்கு வேலைக்கு செல்லும் அந்த நபர் விபத்தில் பலியானால் அந்த குடும்பத்தின் நிலை என்ன? அவருக்கு வழங்கப்பட்ட நிவாரண தொகையும் இந்த கள்ளச்சாராயத்தை குடித்துவிட்டு பலியானவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நிவாரண தொகையை விட மிக மிக குறைவே. நாம் செய்வது தவறு, kallasarayam குடித்தால் உயிர் இழப்பு ஏற்படும், அரசை எதிர்த்து அரசுக்கு தெரியாமல் காய்க்கப்படுவதுதான் இந்த kallasarayam. கள்ளச்சாராயத்தை காய்ச்சுவது மற்றும் வாங்கி குடிப்பது இது சட்டத்திற்கு புறம்பான ஒரு செயல். இந்த செயலை செய்தால் காவல்துறை அதிகாரிகள் நம் மீது நடவடிக்கை எடுக்க முடியும். இப்படி எல்லா தகவலையும் தெரிந்த பின்னரே அந்த குற்றத்தை இந்த மக்கள் செய்திருக்கிறார்கள். அந்த குற்றத்தை செய்து அவர்கள் இறந்து போனதற்கு இந்த நிவாரண தொகை மிக மிக அதிகம் அப்படின்னு மக்கள் கருதுறாங்க. அதனாலதான் மக்களிடையே இது ஒரு அதிருப்தி அலையாக தோன்றியுள்ளது, உருவெடுத்துள்ளது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கள்ளச்சாராயத்தை காய்ப்பதும் குடிப்பதும் சட்டப்படி தப்பு அப்படின்னு எல்லாருக்குமே தெரிந்த விஷயம்தான். பார்க்கும் திரைப்படங்கள்லயும் படிக்கும் செய்திகள்லயும் இந்த விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் அந்த குற்றத்தை செய்கிற அந்த மக்களுக்கு நிவாரணம் அப்படிங்கிறது திரும்பவும் அந்த குற்றத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கிறதுனால தான் மக்கள் இதை அதிருப்தியா பாக்குறாங்க. நிச்சயமா ஒரு குற்றத்தை செய்தவரை நாம ஊக்கப்படுத்த முடியாது. அந்த குற்றத்தை தடுப்பதற்கு அரசு தவறிவிட்டது, அதை நாம தட்டி கேட்போம் அப்படின்னு தான் அந்த மக்களின் வாய்களுக்கு பூட்டு போட எண்ணி இந்த அரசு இந்த 10 லட்சம் ரூபாயை உடனடியாக அறிவித்து அரசு செய்த தவறை மறைத்துள்ளது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. உண்மையிலே அந்த மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கள்ளச்சாராயத்தை அவர்களிடம் கொண்டு சேர்க்காமல் தடுக்க வேண்டிய கடமை தமிழக அரசினுடையது. அதை செய்ய தமிழக அரசு தவறிவிட்டது. இனிமேலாவது இந்த மாதிரியான குற்றங்கள் நடைபெறாமல் இருக்க அரசு விரைந்து செயல்பட வேண்டும். இனி ஒரு உயிர் பலி கள்ளச்சாராயத்தால் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதான் என்னுடைய கோரிக்கை. மீண்டும் உங்களுக்கான ஒரு காணொலியில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது வழக்கறிஞர் பிரகதீஷ். நன்றி, வணக்கம்.